அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நேற்றைய தினத்தில் நபி அவர்கள் பயந்த சில காரியங்கள் என்ற தலைப்பில் அதன் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன் சமுதாய மக்கள் மத்தியில் அதன் விஷயத்தில் குறிப்பாக சஹாபாக்கள் உட்பட அத்தனை மக்களும் இந்த பாவத்தில் ஈடுபட்டு விடுவார்களோ என்று நபி அவர்கள் அதிகமாக பயந்த ஒரு காரியம் இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், சஹீஹ் புகாரி என்கிற ஹதீஸ் கிரந்தம் முஸ்னத் அகமதினுடைய இருபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பதாவது நபிமொழி. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஹ்வஃப மா அகாஃபு அலைக்கும் ஷிர்குல் அஸ்கர், உங்களிடத்தில் நான் அதிகமாக பயப்படுவது சிறிய இணை வைப்பை குறித்து அப்படிங்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஒம ஷிர்குல் அஸ்கர், அல்லாஹ்வுடைய தூதரே சிறிய இணை வைப்புனா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. நமக்கு இணை வைப்புனா தெரியும், இறைவனை விட்டுவிட்டு மற்றவற்றை வணங்குவதற்கு பேர் இணை வைப்பு. இறைவனுடைய ஆற்றலையோ அந்தஸ்தையோ வழிபாடுகளையோ பிற பொருட்களுக்கு கொடுப்பதற்கு பேர் இணை வைப்பு. சிலைகளை வழிபடுவது, ஜோசியக்காரனிடத்தில் செல்வது, தாயத்தை அணிவது, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பது, இதெல்லாம் இணை வைப்பு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ரசூல்லா சொல்றாங்க, சிறிய இணை வைப்புன்னு ஒரு காரியம் இருக்கிறது, அது குறித்து நான் உங்களுக்கு அதிகம் உங்கள் விஷயத்தில் அதிகம் பயப்படுகிறேன். இப்ப நேற்றைய தினத்துல பார்க்கும்போது ஒரு செய்தி நம்ம சொல்லியிருந்தோம். நபி அவர்கள் சொன்னார்கள், உங்க விஷயத்துல நான் ஷிர்க்குல பயப்படலைன்னாங்க. ஷிர்க்குல பயப்படலைன்னு சொன்ன அந்த சஹாபாக்களை பார்த்தான் சொல்றாங்க, உங்க விஷயத்துல ஒரு ஷிர்க்குல பயப்படுறேன், அது சிறிய இணை வைப்பு என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், அர்ரியா, அந்த சிறிய இணை வைப்பு என்பது பிறர் பார்ப்பதற்காக வேண்டி உங்கள் அமல்களை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்வது அல்லது அமல்களை செய்வது, இதற்கு பேர் தான் சிறிய இணை வைப்பு என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது, நீங்கள் பார்க்கலாம், தொண்ணூத்தி எட்டாவது அத்தியாயம் சூரா பையினாவினுடைய ஐந்தாவது வசனம், ஒமா உமீரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன் ஹுனஃபா, நாம் இவர்களுக்கு கட்டளையிட்டதெல்லாம் உள தூய்மையோடு அல்லாஹ்வை வழிபட வேண்டும் என்பதை தவிர எந்த கட்டளையும் இவர்களுக்கு பிறப்பிக்கப்படவில்லை.
எல்லா மனித சமுதாயத்தில் அத்தனை கூட்டத்தாருக்கும் அல்லாஹ் கொடுத்த கட்டளை என்ன? என்ன நீ நீங்கள் உள தூய்மையோடு வழிபடுங்கள், அல்லாஹ் மட்டும் தான் கடவுள், அல்லாஹ் தான் நமக்கு கூலி தரப்போறான், தண்டிச்சாலும் அல்லாஹ் தான் நமக்கு தரப்போறான் என்பதை உணர்ந்து அந்த உள தூய்மையோடு இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதை தவிர எந்த கட்டளையும் இவர்களுக்கு நாம் பிறப்பி பிறப்பிக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது. அப்ப வழிபடுகிறோம் என்றால் அல்லாஹ் நம்மளை பார்க்கறான், அல்லாஹ் நமக்கு இதுக்கு கூலி தருவான், இல்லை இதுல ஏதாவது குறை வச்சோம்னா அல்லாஹ் நம்மளை தண்டிப்பான் என்று வழிபாடுகளை முழுக்க முழுக்க இறைவனுடைய கூலியை எதிர்பார்த்தோ தண்டனைக்கு பயந்தோ மட்டும்தான் இருக்க வேண்டுமே ஒழிய பிறர் பார்க்கிறார்கள் அல்லது உலக ஆதாயங்கள் கிடைக்கும் என்று வழிபாடுகளை செய்வதும் தவறுதான், செய்கிற வழிபாட்டை அழகுற அமைத்துக் கொள்வதும் தவறுதான். ஏனென்றால் அல்லாஹ் இன்னொரு இன்னொரு இடத்துல நபி அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சூரிக்கும் அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய செல்வங்களையோ பார்க்க மாட்டான். வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும், உங்கள் உள்ளங்களையும் செயல்களையும் தான் அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப முதல்ல அல்லாஹ்க்கு முக்கியம் என்னன்னா செயலை விட உள்ளத்தை தான் முக்கியமா பார்க்கிறான். இந்த உள்ளம் யாருக்காக வேண்டி வழிபடுகிறது? அல்லாவுக்காக வேண்டி வழிபடுகிறதா, அடுத்தவர்களுக்காக வேண்டி வழிபடுகிறதா, மறுமைக்காக வேண்டி வழிபடுகிறதா, இம்மையினுடைய நலனுக்காக வேண்டி வழிபடுகிறதா, இறை திருப்திக்காக வழிபடுகிறதா, மனித திருப்திக்காக வேண்டி வழிபடுகிறதா என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கிறான். அதை அடிப்படையாக வைத்துத்தான் மறுமை நாளில் கூலிகளை வழங்குவான் என்பதை நம்மால் கவனிக்க முடிகிறது. அதே போன்று திருக்குர்ஆன்ல ஏராளமான இடத்தில் இந்த சிறிய இணை வைப்பை அல்லாஹ் கடுமையான முறையில் கண்டிக்கிறான். நீங்கள் பார்க்கலாம், நான்காவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ரியா அன்னாஸ், மக்கள் பார்க்க வேண்டும் என்று தங்கள் பொருளாதாரத்தை யார் செலவழிக்கிறார்களோ, வலா யுமினூன பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிர், அவர்கள் அல்லாஹ்வையும் இறுதி தீர்ப்பு நாளையும் நம்பாதவர்கள். அல்லாஹ் அல்லாதவங்களுக்காக வேண்டி நீங்க தர்மம் பண்ணாலே அல்லாஹ் என்ன முத்திர குத்துறான், இவன் ஈமானே கொள்ளாதவன், இவனுக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்குதா, மறுமை மேல நம்பிக்கை இருக்கிறதா? ஒமை யக்குனி ஷைத்தானு லஹு கரீனன், யார் ஒருவர் ஷைத்தானை தனக்குரிய நண்பனாக ஆக்கி கொண்டாரோ, ஃபஸாஅ கரீபா, அவன் கெட்ட நண்பன். பிறருக்காக வேண்டி நீங்க அமல் செய்றீங்கன்னா உங்க நண்பனை யார் மாறிட்டான், ஷைத்தான் மாறிட்டான் என்று இந்த வசனத்தில் பேசுகிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, உங்கள் தர்மங்களை நீங்கள் சொல்லி காட்டியும் தொந்தரவு செய்தும் நீங்கள் அதை அழித்து விடாதீர்கள். கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாஸ், பிறர் பார்க்க வேண்டும் என்று நான் தர்மம் செய்து அழிச்சிருப்பானே அவனை மாதிரி சொல்லி காட்டி நீங்க அழிச்சிடாதீங்க.
அப்ப பிறர் பார்க்க வேண்டும் என்று ஒருவன் தர்மம் செய்தால் அது அழிஞ்சு போச்சுங்கிறான். அவனுக்கு எப்படி அழிஞ்சு போச்சோ, நீங்க தர்மம் அல்லாஹ் காட்டு தான் பண்ணியிருப்பீங்க, போய் சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கீங்க, உனக்கு நான் கொடுத்தேன், உனக்கு நான் கொடுத்தேன், சொல்லி காட்டி சொல்லி காட்டி அதை அழிச்சிடாதீங்க என்பதற்கு யாரை உதாரணம் எடுக்கிறான்? அல்லாஹ் அல்லாதவர்கள் பார்க்க வேண்டும் என்று தர்மம் செய்து அவன் அமல் எப்படி அழிஞ்சதோ அது மாதிரி உங்க அமல் அழிந்து விட வேண்டாம் என்று இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூற்றி அறுபத்தி நான்காவது வசனத்தில் பேசக்கூடியதை பார்க்க முடிகிறது. அதே போன்று வழிபாட்டினுடைய ஒரு முக்கியமான ஒழுக்கமாக அல்லாஹ் திருக்குரானில் ஆராஃபிலே பேசுகிறான், வ அகீமு உஜூஹக்கும் ஐந்த குல்லி மஸ்ஜித், ஒவ்வொரு தொழும் இடத்திலும் உங்கள் கவனத்தை ஓர்முகப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்ப கவனத்தை ஓர்முகப்படுத்துங்கன்னா எப்போதுமே கவனத்தோடு தொழுங்கன்னா என்ன கவனத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான்? பொதுவாக கவனத்தோட தொழணும். ஆனா நபிக்கே சில நேரத்தை கவனம் தவறி இருக்கு. ஜக்காத்துடைய பொருளாதாரத்தை பத்தி ரசூலாக்கு சிந்தனை வந்திருக்கு. வேற வேற காரியங்களால் நபி அவர்கள் வந்து என்னன்னா தொழுகையில் இடையூறு ஏற்பட்டிருக்கு. அப்ப நபிக்கே இடையூறு ஏற்பட்டிருக்குன்னா எல்லாருக்கும் இடையூறு ஏற்படும், கவனம் செதறும். மனைவியை குறித்தோ குடும்பத்தை குறித்தோ வியாபாரத்தை குறித்தோ சிந்தனைகள் வரும். மறுபடியும் தொழுகைக்குள்ள சிந்தனைகளை கொண்டு வந்துடணும். ஆனா இங்க ஒவ்வொரு தொழும் இடத்துல நீங்க கவனமா இருங்கன்னு சொல்வதன் மூலமாக எதை அல்லாஹ் கவனப்படுத்த சொல்கிறான் என்றால், எனக்காக வழிபடுறியாங்கிறத நீ கவனமா இரு, அந்த கவனத்தை நீ கொண்டு வா என்பதை அல்லாஹ் சொல்லக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்க முடிகிறது. நம்மில் அதிகமான மக்கள் வழிபாடுகள் மீது நாம் ஆர்வப்படுகிறோம். சில வழிபாடுகளை மற்ற மக்களை விட கொஞ்சம் உயர்வாக கூடுதலாக அழகுற நாம் அமைத்துக் கொள்கிறோம். ஆனால் இயல்பாக சில நேரங்களில் பல சிலருடைய பாராட்டு வார்த்தைகள் நமக்கு அந்த வழிபாட்டை இன்னும் மெருகூட்ட ஆரம்பிக்கிறது. வழிபாட்டை அதிகப்படுத்துவதற்கோ அழகுபடுத்துவதற்கோ அது ஊந்துகோலாக அமைந்து விடுகிறது. அடுத்தவனுடைய பாராட்டு அடுத்து கிடைச்சிராதா, யார் இந்த ஊர்ல இப்படி வழிபட்டுக்கிட்டு இருக்கிறா, தொழுகையிலேயோ உபரியான நோன்புகளையோ திக்ரு குர்ஆன் வாசிப்பது என்று இறைவனுக்காக வேண்டி மட்டும் செய்த நன்மைகளை பாராட்டுகள் கிடைக்காதது. துனியா நீங்க எவ்வளவு போராடுங்களோ அதுக்கு பாராட்டு கிடைக்காது. அந்த பாராட்டை எதிர்பார்த்து அதை வெளிப்படுத்தி நான் இன்னென்ன நன்மைகளை செஞ்சிருக்கிறேன், செய்து கொண்டே இருக்கிறேன் என்பதை அதை பிற மக்களிடத்துல பாராட்டை எதிர்பார்க்க வேண்டும் என்பதற்காக அமல்களை சொல்லக்கூடிய இடத்தில் பல மக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் நபி அவர்களை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதை வஹி என்கிற அடிப்படையில சொல்லணுமோ அதை தவிர வேற எந்த நேரத்தை தன்னுடைய அமல ரசூலா சொல்லவே மாட்டாங்க. கால்கள் வீங்க ரசூலா தொழுதாங்க, நம்ம எவ்வளவு முறை கேட்டிருக்கிறோம். அதை நபி சொல்லவே கிடையாது. நபியை பார்த்து ஆயிஷா நாயகி பிற்காலத்தில் சொன்னாங்க. நபியை பார்த்து பிலால் ரதியல்லானவர்கள் பிற்காலத்தில் சொன்னார்கள். தன் அமல ரசூலா என்னைக்குமே உயர்வா பேசல. உண்மையிலே பேச தகுதி யாருக்கு உண்டு? இந்த துன்யாவிலேயே நான் எப்படி தொழுகிறோம் தெரியுமா, நான் எப்படி நோன்பு வைக்கிறவன் தெரியுமான்னு தான் அமல ஒருத்தர் பேசுனா தகுதின்னு ஒருத்தருக்கு இருந்தா, யாருக்கும் கிடையாது, ஒருத்தருக்கு இருந்தா நபி சொல்லலாம் இல்லையா, மாறு தட்டி சொல்லலாம், என்ன மாதிரி யாருப்பா தொழ முடியும், என்ன மாதிரி யார் தர்மம் பண்ண முடியும், என்ன மாதிரி யார் உங்களால் நோன்பு வைக்க முடியும்னு கேட்டிருக்கலாம். ஆனா நபி தன்னுடைய தொழுகை ஒரு நாளும் வாய் திறந்து பேசி அதை புகழ்ந்து பேசியது கிடையாது. ஒரு நாளும் தன்னுடைய நோன்பையோ தன்னுடைய தான தர்மத்தையோ தான் வழிபட்ட ஜிஹாதையோ இன்ன பிற எத்தனையோ பல நன்மையான காரியம் இருக்கும். ரசூலா சொல்றாங்க, ஒரு நாளைக்கு நான் நூறு முறை பாவ மன்னிப்பு தேடினேன், புகழ்ந்து பேசல, நானே செய்யறேன்னா நீங்க அதை விட கூடுதல் செய்யணுங்கிற வகியத்தான் ரசூலா உணர்த்துறாங்களே தவிர நான் எவ்வளவு நன்மையில ஈடுபடுறேன் தெரியுமா என்று தன்னை நபி அவர்கள் பிரபலியப்படுத்த விரும்பினது கிடையாது. அப்ப பிரபலியப்படுத்த ஒருத்தர் தகுதி படைத்தவராய் இருந்தும் கூட அவர் செய்யலைங்கும் போது யாருக்குமே அந்த தகுதி கிடையாது. நான் இவ்வளவு அமல் செஞ்சேன், இத்தனை ஜுசு ஓதி இருக்கிறேன், இன்னைக்கு வந்து என்னன்னா இவ்வளவு மனப்பாடம் பண்ணி முடிச்சிட்டேன் என்று எந்த நன்மையுமே ரப்புக்காக மறுமைக்காக சுவனத்துக்காக வேண்டி செய்த ஒன்றை உலகத்தில் சொல்லி ஆதாயம் தேடுவது மிகப்பெரிய ஒரு பாவமாக மார்க்கம் பார்க்கிறது. அது எங்க வந்து முடியும்னா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித குலத்தை எல்லாம் திரட்டி வைத்துக் கொண்டு எல்லா மக்களையும் அவர்கள் வழிபட்ட கடவுளை நோக்கி அனுப்பி வச்சுட்டு மீதம் இருக்கிறது யாரு மட்டும் இருப்பாங்க, அல்லாஹை மட்டும் ஈமான் கொண்ட மக்கள் இருப்பார்கள். அல்லாஹ் தன்னுடைய கெண்டை காலை கிரண்டை காலை வந்து என்னன்னா திரையை விளக்கி மனித குலத்திற்கு காட்சி தருவான். இறைவனுக்கு உருவம் இருக்கிறது, தன் காலை அல்லாஹ் மனித குலத்திற்கு அல்லாஹ் காட்டுகிறான். அதை பார்த்த உடனே இயல்பா அந்த ஈமான் கொண்டவங்களுக்கு என்ன வரும்னா, சுஜூது செய்யணும்னு அல்லாஹ் சொல்லல, சுஜூதுல விழுங்கன்னு அல்லாஹ் சொல்றான், சொல்லல. சொல்லலைன்னாலே உங்களுடைய இயல்பு என்னவா மாறிடும், சுஜூதுக்கு போயிருவாங்க. இயல்பாவே அவர்கள் சுஜூதுல விழுந்து விடுவார்கள். சில சாராறுகளால் சுஜூது செய்ய முடியாதுன்னு நாங்க சொல்ல, அங்க இயல்பா குறைஞ்சபட்சம் தொழுதவன் கூட அங்க சுஜூதுல விழுந்துருவான். மார்க்கத்தினுடைய பெரிய ஞானம் இருக்காது, அவன் சுஜூதுல விழுந்துருவான். அல்லாவுக்கு அந்த அளவுக்கு பயந்திருக்க மாட்டான், அவன் சுஜூதுல விழுந்துருவான். ஆனா சிலரால் சுஜூதுல விழ முடியாது. யாரால் விழ முடியாது என்றால், பிறருக்காக வேண்டி இந்த துனியால அமல அழகுபடுத்தி இருப்பானே அவனால் சுஜூது செய்ய முடியும். அவன் நயவஞ்சகன், அவனுடைய முதுகு வந்து வளையாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அப்ப அல்லாஹ் அடையாளப்படுத்துறான், பாவியாவே இருந்துட்டா கூட விட்டுருவான். ஆனால் அமல்களை எனக்கு இன்னொருவரை நீ இணையாக்கக்கூடிய அந்த காரியத்தை அதை இணை வைத்தல் என்ற ஒரு அடிப்படையிலே அல்லாஹ் பார்க்கிறான். எனவே நாம் அமல்களில் அதிகப்படுவது அல்ல நமக்கு முக்கியம். நான் எவ்வளவு ரக்காயத்துகளை தொழுது எவ்வளவு குரானை மனப்பாடம் பண்ணி அது அவசியம் இல்லை. எதை அவசியமாக்கி கொள்ள வேண்டும் என்றால் செய்வது அற்பமாகவே இருக்கட்டும், இது அல்லாஹ்க்காக. நான் இன்னைக்கு ரொம்ப கம்மியா பண்ணேன், யாருக்குமே அந்த நன்மைகள் தெரியாது. இறைவனுடைய திருப்தி எதிர்பார்த்து சுவன அந்தஸ்தை எதிர்பார்த்து தான் இந்த நன்மைகள் என்பதை அவ்வப்போது இந்த சிந்தனையை வளர்த்துக்கணும். ஏன்னா இது வந்து எண்ணம் சார்ந்த பாவம் என்பதனால எல்லார்ட்டையும் வந்துடும். செயல் சார்ந்த பாவம் இருக்குல்ல, ஒருத்தருக்குள்ள நுழையறதுக்கு ரொம்ப கஷ்டம். அது இப்ப மது அருந்துறதுங்கிறது இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி, இந்த ஊர் கலாச்சாரத்தை தாண்டி, நம்ம குடும்பத்தை தாண்டி, நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்ம மனநிலையை உடைச்சி நம்ம மது அருந்த வைக்கிறதுங்கிறது பெரிய பாடு. அது லேசான நடக்காது, ரொம்ப கஷ்டப்படணும் அந்த காரியத்தை செய்யறதுக்கு. ஆனா இந்த முகஸ்துதி இருக்குது, இவ்வளவு பேரை தாண்டி வர வேண்டாம்.
திடீர்னு ஒரு எண்ணம் வந்துட்டுனா உள்ள வந்துடும். இந்த இந்த எண்ணம் சார்ந்த பாவங்கள் உள்ளே நுழைவது ரொம்ப இலகுவான ஒரு காரியம். அதை உணர்ந்து இந்த பாவம் நமது உள்ளத்துல இருக்குதான் அப்பப்ப நம்ம சீர்தூக்கி கொண்டே இருக்கும். நம்ம கரெக்டாக தான் இருக்கிறோம், அல்லாஹ்க்கு தானே வழிபடுறோம், வேற யாருடைய முகத்துக்காக வழிபாடு செய்யலையே என்பதை அவ்வப்போது சிந்தித்து நம்முடைய அமல்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வை பொறுத்தவரை பிறருக்காக செய்த அமல்கள் அதை உயிரே தியாகம் என்ற அமலா இருந்தா கூட தூக்கி எரிஞ்சிருவான். உயிரே கொடுத்திருக்கிறான், பெரிய அமல் நல்லா பார்க்க மாட்டான். எனக்கு செஞ்ச அமல் இல்லை என்ற அடிப்படையில அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் சரி இறைவனால் நிராகரிக்கப்படும் என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய அமல்களை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தின் ஒரு தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.